ஜெபம் பண்ணுங்கடா, டேய் ஒழுங்கா ஜெபம் பண்ணுங்கடா, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும். டேய் பைபிளை எடுத்து படிங்கடா, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும்னு ஏசப்பா சொல்றாங்க. ஆமென். எத்தனை பேர் கேட்க ஆசையா இருக்கீங்க? ஹல்லேலூயா. ஐயா, இந்த உலகத்தில் இருக்கிற துன்பத்தை ஜெயிக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற உபத்திரவத்தை ஜெயிக்கிறதுக்கு, இந்த உலகத்தில் இருக்கிற கஷ்டத்தை ஜெயிக்கிறதுக்கு இந்த ரெண்டு வழியை தவிர வேற வழி இந்த உலகத்தில் கிடையவே கிடையாது. ஹல்லேலூயா. இயேசு சொன்னார், இந்த உலகத்தில் எனக்கு உபத்திரவம். இப்ப இயேசுவுக்கு உபத்திரவம் இருந்தா நமக்கும் உண்டு. இயேசு அவைகளை எப்படி ஜெயித்தார்? இடைவிடாமல் ஜெபம் பண்ணார். அல்லேலூயா. இல்ல என் ஃப்ரெண்டு போன் பண்ணி கூப்பிட்டானா, கொஞ்ச நேரம் சும்மாதாக்கா இருக்கிற தனசெல்வி அக்கா, வீட்டில் சும்மா தான் இருக்கிறீங்க, வேலை முடிஞ்சிருச்சா? முடிச்சிட்டேன். சரி அப்படியே வாங்க கால்நடையா கொஞ்ச நேரம் என்ன பண்ணுவோம்? இது யார் கூப்பிட்றான்னு நினைக்கிறீங்க நீங்க? அந்த அக்கா தான் கூப்பிட்றாங்களா? என்னைக்கோ ஒரு நாளைக்கு போங்க. ஒரு என்டர்டைன்மெண்ட்டம் இல்லாமல் நீங்கள் என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது, பைத்தியம் பிடிச்சி போயிடும். நான் அதெல்லாம் சொல்ல வரல. ஆனால் ஒவ்வொரு நாளும் உங்கள் நேரத்தை நீங்கள் எப்படி செலவிடுகிறீர்கள், யாரோடு செலவிடுகிறீர்கள்? ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. ஒரு நார், தேங்காய் வாழை மட்டை நார், அதுக்கு எந்த வாசனையும் கிடையாது, நாத்தந்தான் அடிக்கும். ஆனால் அந்த நாரை எடுத்து ஒரு ரோஜா பூவுலையோ ஒரு மல்லிகை பூவுலையோ கட்டி கொஞ்ச நேரம் வச்சுட்டு அந்த பூவை எடுத்துட்டு அந்த நாரை மோந்து பாருங்க, மணக்க ஆரம்பிச்சிடும். ஹல்லேலூயா. அப்ப உன்னுடைய நேரம் யாரோடு செலவிட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய உணர்வுகளை யாரோடு செலவிட்டு கொண்டிருக்கிறாய்? உன்னுடைய மகிழ்ச்சி யாரோடு இருக்கிறது? உன்னுடைய ஆனந்தம் யாரோடு இருக்கிறது? தேவனோடு. ஆமா, ஒரு நாறு கூட பூவோடு சேர்ந்தா மணக்க ஆரம்பிச்சிடும். ஆமென். ஹல்லேலூயா. சத்தமா சொல்லுங்க ஹல்லேலூயா. நீங்க பண்ணிய எத்தனை முறை குளிப்பாட்டிட்டு டேய் அந்த சாக்கடை பக்கம் போவாதேன்னு சொல்லுங்க.
பண்ணிங்க நல்ல சோப்பு போட்டு குளிப்பாட்டியாச்சுங்க. சாக்கடை பக்கம் போவாத போவாத, ஏய் போவாத, ஏ போவாத, நீ தான் கத்திட்டு கிடக்கணும். இங்க என்ன நான் தான் கத்திட்டு கிடக்கிறேன். அது போய் அது தொப்புடின்னு விழுந்தாதான் அதுக்கு என்னவா சந்தோஷம். ஏன்னா அது ஒரு நாள் கூட மேல அண்ணாந்து பார்த்ததே இல்லை. மேல ஒரு உலகம் ஒன்று இருக்குதுன்னு அதுக்கு தெரியல. இங்கதான் எனக்கு என்ன இருக்குது, சொகம் சொகம் சொகம்னு அது அப்படியே சுத்தி அப்படி என்ன பண்ணிக்கிட்டே இருக்கும், சாப்பிட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் வரும், கசாப்பு கடைக்கு தூக்கிட்டு போறதுக்கு 4 காலையும் கட்டி நடுவாண்ட என்ன பண்ணுவாங்க, ஒரு குச்சியை விட்டு 2 பேர் தூக்கி தோலில் வச்சுக்கிட்டு போகும்போது தான் மேலே பார்க்குமா, இத்தனை நாள் எனக்கு தெரியலையே. எங்க போகும்போது? சாக போகும்போது தான் எங்க தெரியும். வேண்டாங்க, நமக்கு மேல ஒருத்தர் இருக்கிறார், அவர் நம்மை அழகாய் நடத்த விரும்புகிறார். ஹல்லேலூயா. நீங்க பசுமாட்டை குளிப்பாட்டவே தேவையில்லை. சாக்கடைக்குள்ள இறக்கிருங்க பார்க்கலாம், பிடிச்சி கயித்துல இழு இழுன்னு இழுங்க பார்க்கலாம், வருமானு. வருமா? வராது. அப்படியே மீறி சாக்கடைக்குள்ள உளுந்துட்டா அது எப்படியாவது மேலே வர்றதுக்கு தான் அது என்ன பண்ணும், முயற்சிக்கும். என்னவா இருக்க விரும்புறீங்க சொல்லுங்க சார். அது அண்ணாந்து பார்த்து சாச்சாரம் இல்லைன்னு கேட்டுறாதீங்க. மேலே பார்த்து வாழுங்கள். கொலோசையர் 3ஆம் அதிகாரம் நினைக்கிறேன். டக்குன்னு எடுங்க, சீக்கிரம் வாசிங்க, முடிச்சிடலாம். முதல் வசனத்திலிருந்து வாசிங்க.
நீங்கள் கிறிஸ்துவுடன் கூட எழுந்ததுண்டானால்,
நீங்கள் யாரு கூட எந்திரிச்சிருக்கிறீங்க? யாரு கூட எந்திரிச்சிருக்கிறீங்க? சத்தமா சொல்லுங்க. ஆமா, கிறிஸ்து என்ன செஞ்சாரு? பாவத்துக்காக மரித்து நீதிக்காக உயிர்த்தெழுந்தார். ஆகவே அவரோடு நீங்களும் பாவத்துக்கு மரித்து நீதிக்கு உயிர்த்தெழுந்தது உண்டானால்
கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருக்கும் இடத்தில் உள்ள மேலானவைகளை தேடுங்கள்.
எதை தேடணும்? எங்க இருக்கிறத? கிறிஸ்துவினுடைய வலது பரிசத்துல வீற்றிருக்கிற இடத்திலுள்ள மேலானதையே தேடுங்கள். அதை தேடுற ஆளுக்கு இந்த பைபிள் அமிர்தமா இருக்கும், தேனா இருக்கும். தேனிலும் தெளி தேனிலும் இது மதுரமா இருக்கக்கூடிய வார்த்தை.
அல்லேலூயா. ஆமா.
பூமியில் உள்ளவைகள் அல்ல, பூமியில் உள்ளவைகள் அல்ல,
என்னங்க? பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளையே நாடுங்கள், உங்களை சாத்தான் தொட முடியாது.
மேலானவைகளையே நாடுங்கள்.
ஆமென் சொல்லுங்க. சாத்தான் உங்களை தொட முடியாது. அதை விட்டுட்டு நீங்க பண்ணி மாறி கீழே ஏதாவது கிடைக்குமான்னு தேட ஆரம்பிச்சீங்க, சாக்கடையில் போய் விழுந்துருவீங்க. அப்புறம் சாத்தான் போட்டு என்ன பண்ணுவான்? புடைப்பான். எத்தனை வருஷம்னு தெரியாது. ஆமென். அப்புறம் நீங்க மறுபடியும் என்ன ஆகணும்? ஆண்டவரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் என்ன செய்கிறவராக இருக்கிறார்? கூக்குரலை கேட்கிறவராக இருக்கிறார். ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசிச்சுட்டு நாம் முடிச்சிடலாம். லேவியராகம புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 41வது வசனம் 42வது வசனம்.
26வது.
லேவியராகமம் 26 41 42.
அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நானும் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து,
நீங்க என்ன பண்றீங்களோ அதை ஆண்டவர் செய்வார். பக்கத்துல இருந்து பார்த்து சொல்லுங்க. நீங்க ஆண்டவரோட சிநேகமா இருந்தீங்கன்னா சிநேகமா இருப்பார். ஆண்டவருக்கு எதிர்த்து நின்னா அவரும் எதிர்த்து நிற்பார்.
நானும் அவர்களை எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டதையும்,
நடந்து என்ன பண்ணுவார்? நல்லா கவனிங்களே. வசனத்தில் ஒவ்வொரு வசனத்திலையும் ஒரு அர்த்தம் இருக்குது. என்ன பண்றாராம்? எதிர்த்து நடந்து அவர்களுடைய சத்துருக்களின் தேசத்திலே அவர்களை கொண்டு போய் விட்டு.
அவர்களுடைய சத்துருக்களின் அவர்களை கொண்டு போய்
அப்படின்னு என்ன அர்த்தம்? கூடவே போறாரு. சத்துருவின் தேசத்துல போய் சத்துருவின் தேசத்துக்கு கொடுப்பேன்னு சொல்லல, நானே கூட்டி போய் அங்க என்ன செஞ்சிடுவேன்?
விட்டதையும்
விட்டுட்டு வந்துடுவேன்.
அறிக்கையிட்டு
தேசத்திலே கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு
போய் விட்டதை அறிக்கையிட்டு விருத்த சேதனம் இல்லாத தங்கள் இருதயத்தை தாழ்த்தி தாழ்த்தி தங்கள் அக்கிரமத்திற்கு கிடைத்த தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால்,
இருதயத்தை தாழ்த்தி என்ன பண்ணணுமா? இங்கதான் முக்கியமான பாயிண்டே இருக்குது. தங்கள் செயலுக்கு கிடைத்த தண்டனை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால்.
தண்டனையை நியாயம் என்று ஒத்துக்கொண்டால்,
இன்னைக்கு நிறைய பேர் அதான் ஒத்துக்கிறது இல்லை.
நிறைய பேர் ஒத்துக்கிறது இல்லை. பிசாசு வந்துட்டாங்க, பிசாசு என்ன சோதிக்கிறாங்க. எப்படிங்க பிசாசு உங்களை சோதிப்பான்? நீங்க என்ன பண்ணிருக்கிறீங்க? நான் இடம் கொடுத்துட்டேன், அதனால இந்த நிலைமைக்கு ஆளாயிருக்கிறேன், இது எனக்கு நியாயம் என்று ஒத்துக்கொண்டால் நான்
நான் யாக்கோபோடு பண்ணின என் உடன்படிக்கையையும் ஈசாக்கோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் ஆபிரகாமோடே பண்ணின என் உடன்படிக்கையையும் நினைப்பேன்.
நினைப்பேன்.
தேசத்தையும் நினைப்பேன்.
போதும் போதும். என்ன பண்ணுவார் ஆண்டவர்? அவங்களோடு பண்ண உடன்படிக்கை நினைப்பார். அன்னைக்கு பழைய ஏற்பாட்டில். இன்னைக்கு புதிய ஏற்பாட்டில் யாரோட ஆண்டவர் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறாரு? உங்க ஒவ்வொருத்தரோடு உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நீங்க ஞானஸ்நானம் எடுக்கும் போதெல்லாம் உங்க கூட நீங்க என்ன பண்ணியிருக்கிறீங்க? அவரோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறீங்க. ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உங்களுக்கு அனுப்பும் போது அவர் உங்களோட என்ன பண்ணியிருக்கிறாருங்க? உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நீ என்னுடைய குமாரன் என்று நான் உன்னை ஜனிப்பித்தேன் என்று சொல்லி தேவன் உங்களோட என்ன பண்ணியிருக்கிறாருங்க? அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவியை உங்களுக்கு கொடுத்து உங்களோட உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். நீ சிறுமைப்படும் போது, நீ வேதனைப்படும் போது, நீ தண்டனையை அனுபவிக்கும் போது, ஆமா இந்த தண்டனை நான் செஞ்ச தப்புக்கு எனக்கு கிடைச்சது தான், இது நியாயம்தான் ஆண்டவரே, ஆனாலும் நீர் இரக்கமா இருக்கிறீர் என்று சொல்லி நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடும் போது தேவன் அந்த உடன்படிக்கையை நினைவு கூர்ந்து உங்களை அள்ளி கொள்ளுகிற தேவனாய், உங்களை தூக்கி கொள்ளுகிற தேவனாய், உங்களை ரட்சிக்கிற தேவனாய், உங்களை காப்பாற்றுகிற தேவனாய், உங்களை போஷிக்கிற தேவனாய் அவர் இன்று மாறாதவராய் இருக்கிறார். எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்தில் எழுந்து நின்று அவருடைய கரத்தில் நாம் ஒப்பு கொடுப்போம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி ஆண்டவரே, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி. ஆமென், ஆமென். அப்படியா? ஆஃப் பண்ண முடிஞ்சுச்சு. லைட் ஆஃப் ஆயிடுச்சா?